எங்க நான் காலையிலே போயிட்டு வரேன்? ஆபீஸ்க்கு டைம் ஆறதோ இல்லையோ, சாப்பிட வாங்க.
நான் சாப்பிட்றது இருக்கட்டும், ருக்கு எழுந்துட்டாளா?
அவ எப்பவோ எழுந்துட்டானா?
அப்படியா, சரி இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணு. ருக்கு, ருக்கு,
ஆ வரேன்ப்பா.
ஏமா டிஃபன் சாப்பிடலையா?
இப்பதான்ப்பா நான் காஃபி குடிச்சேன், அப்புறமா சாப்பிடுறேன்.
ஏமா காஃபி எல்லாம் ஒரு டிஃபனா? வந்து டிஃபன் சாப்பிடுமா. வா வாமா வா. வேலைக்கு கரெக்டாக சாப்பிடணுமா, இல்லைன்னா உடம்பு கெட்டு போகும். வா வந்து உக்காரு. ஏண்டி இன்னுமா பழத்தை கட் பண்ணிட்டு இருக்க?
இதாயிடுத்துண்ணா.
சாப்பிடுமா சாப்பிடுமா. சாம்பார் வெட்டுமா?
போதும்பா.
பரவாயில்ல, நல்லா சாப்பிடுமா, நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ. பழம் சாப்பிட்றியா? அந்த பழத்தை குடுறி, இந்தா சாப்பிடுமா. அலமோ, ருக்கு கிட்ட ஏதாவது வேலை சொன்ன பிச்சு விடுவோம் பிச்சு.
ம்,
நீ சாப்பிடுமா.
ம்
அலமோ, மத்தியானத்துக்கு கத்திரிக்காய் வெண்டைக்கான்னு சமைச்சுட்டு இருக்காம கேரட்டு பீட்ரூட்டு கேபேஜுன்னு சத்தான சமையலாக பண்ணி போடு, புரியுறதா?
ஏன் அதையும் நீங்களே சமைச்சு உங்க அருமை பொண்ணுக்கு ஊட்டி விடுங்கோ.
ஏண்டி ஊட்டி விட மாட்டேன்னு நினைக்கிறியா? பாருடி, ஒரு மாதம் வேணும்னா மெடிக்கல் லீவ் போட்டு சமைச்சு போடணும் இல்லையான்னு பாரு. அட மெடிக்கல் லீவ் கொடுக்க மாட்டேன்னா விஆர்எஸ் வாங்கிக்கிறேன். ஏண்டி என் பொண்ணோட வேலை முக்கியம். மா சாப்பிடுமா, இந்தா
போதும்பா, போதும்.
சாப்பிடுமா. ஏய் போய் அந்த சாத்துக்குடி பழத்தை புழிஞ்சு கொண்டு வாயேண்டி, போ.
ம் ம்
ஹலோ
அங்கிள், நான் சீதா பேசுறேன்.
சொல்லுமா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். ருக்கு எப்படி இருக்கா?
பரவாயில்லம்மா, இருந்தாலும் டாக்டர் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கணுன்றார். அவள் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப நீ ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கம்மா, ரொம்ப thanks.
Thanks எல்லாம் எதுக்கு அங்கிள்? ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள இது கூட இல்லைன்னா எப்படி? அதெல்லாம் விடுங்க, ருக்கு கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
அவள் சாப்பிட்டுன்னு இருக்காளம்மா, என்ன விஷயம் சொல்லு, நானே சொல்லிடுறேன்.
இல்லை அங்கிள், ஸ்டடீஸ் விஷயமா ஒரு சின்ன டவுட் கேட்கணும். அதை அவகிட்ட தான் கேட்கணும். Please uncle.
ஒரு நிமிஷம் இருமா. ருக்கோ, சீதா பேசுறா, உங்ககிட்ட ஏதோ டவுட் கேட்கணுமா, வா.
என்னப்பா? ஓ, சொல்லு சீதா.
அப்பா பக்கத்துல இருக்காரா?
ம்.
அப்ப எந்தவித ரியாக்ஷனும் காமிக்காத, நான் சொல்றதை மட்டும் கேளு. கண்ணன் என் வீட்டுக்கு அரை மணி நேரத்துல வரேன்னு இருக்காரு. ஏதோ உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா. நீ உங்க அப்பா கிட்ட ஏதோ ஒரு பொய் சொல்லிட்டு உடனே கிளம்பி வா.
ஆ, ரெக்கார்ட் புக் தானே? நான் நான் கொண்டு வந்துடுறேன். ஓகேடி, பாய். அப்பா, சீதா வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அவளுக்கு ரெக்கார்ட் நோட் வேணுமா?
நீ ஏம்மா அங்கங்கே அலையிற, நான் வேணா கொண்டு கொடுத்துட்டு வரேன்.
ம், உங்களுக்கு எதுக்குப்பா சிரமம்? நான் ஆட்டோல போயிட்டு ஆட்டோலயே வந்துடுறேன். வீட்லயே இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுப்பா.
சரி போயிட்டு வா.
ம்.
இருமா, டிஃபனை பாதியிலே வச்சுட்டியே, வந்து சாப்பிட்டு போம்மா, வா.
ஆ ஆ
அம்மா மெதுவா சாப்பிடுமா. வெரி குட்மா, இப்படிதாம்மா நன்னா சாப்பிடணும். அம்மா இன்னும் ரெண்டு இட்லி சாப்பிடுமா.
போதும்பா, வேண்டாம்ப்பா, போதும்பா.
இல்லைம்மா, இந்தா
thanks.
நீங்க உட்காருங்க, சாப்பிடலாம்.
வரேன்பா, வரேம்மா.
ஆ.
ஒரு நிமிஷம். ஏம்மா ஆட்டோவில் போறேன்னு சொன்னியே, பணம் வேணாமா? ம், இந்தா.
தேங்க்யூப்பா, வரேன்.
ம்,
ஆ.
எங்கடி இவ்வளோ அவசரமா போற?
ஆ, சீதா வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் பாட்டி. அவளுக்கு ஏதோ ரெக்கார்ட் நோட் வேணுமா, கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏண்டி ரெக்கார்ட் நோட் கொடுக்க சீதா வீட்டுக்கு போறியா? உங்க அப்பா தான் நீ விஷம் குடிச்சதுல இருந்து கண்ணு மண்ணு தெரியாம பாசத்தை அள்ளி கொட்டுறார். என்ன என்ன கேனச்சின்னு நினைச்சியா? நீ எங்க போறேன்னு எனக்கு தெரியும். வேண்டாம்மா, வேண்டாம்.
நான் ரொம்ப அர்ஜென்ட்டா போறேன் பாட்டி, போயிட்டு உடனே வந்துடுறேன். வந்த பிறகு எல்லாம் பேசிக்கலாம். ம், போயிட்டு வந்துடுறேன் பாட்டி, பாய்.
ஏன் கோத சீக்கிரமா எழுந்துட்ட? நான் ஏதாவது சொல்ல போறேன்னு பயந்துதானே? ஏதாவது பேசுமா. என்னை ஏன் விரோதியாவே பாக்குற?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
தெரியுமா, நீ இன்னும் மனசளவுல என்னை விட்டு விலகிதான் இருக்கேன்னு தெரியும். சின்ன வயசுல சந்தோஷமா வாழலான்னு ஏகப்பட்ட கனவோட நீ இங்க வந்திருப்ப. வந்த உனக்கு நான் ஏதாவது சொல்லும் போது அது உன் சந்தோஷத்துக்கு முட்டுக்கட்டை போடுற மாதிரி இருந்திருக்கும் இல்லையா?
ஐயோ, அதெல்லாம் இல்ல.
எனக்கும் தெரியுமா, நானும் உன் வயசை தாண்டி வந்தவதான். நான் உனக்கு ஒவ்வொன்னும் சொல்றதே நீங்க வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கணும்னுதான். இந்த வீட்ல உங்க மாமனார் பென்ஷன், ராஜா சம்பளம், இந்த ரெண்டுல தான் வண்டி ஓடி ஆகணும். நீயோ பெரிய இடத்துல இருந்து வந்த பொண்ணு, கொஞ்சம் கட்டு செட்டா இல்லன்னா கஷ்டம்னு தான் அப்படி நடந்துகிட்ட. அத மனசுல வச்சுண்டு இப்ப பயத்தோடையோ பகையோடையோ இருக்காதம்மா. ஏன்னா நீ இப்போ ஒத்த உசுர இல்ல. இப்ப இருக்கிற உன்னோட மனநிலை தான் உன் குழந்தைக்கு வரும். இந்தாத்து சந்ததி நன்னா வளரணுங்கிறது தான் என் ஆசை. அத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. இத தவிர உன்மேல எனக்கு தனிப்பட்ட முறையில எந்த கோவமும் கிடையாது, எந்த கோவமும் வராது. எனக்கு பொண்ணு பொறக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டவனா, ஆனா அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல. உன்னை என் பொண்ணாதான் நான் நினைக்கிறேன். ஆனா நீதான் அதை புரிஞ்சுக்கல.
அப்படியெல்லாம் இல்லம்மா.
நான் கோபத்துல ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருமா.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? என்ன மன்னிச்சிருங்கம்மா.
ஐயோ, என்னம்மா இது, காலெல்லாம் விழுந்துகிட்டு எழுந்துருமா.
நீங்க தான் என்ன மன்னிக்கணும்.
ஐயோ, புள்ளத்தாச்சி பொண்ணு எழுந்துருமா.
என்ன மன்னிச்சிருங்க.
நான் ரொம்ப சின்ன பொண்ணுமா, எனக்கு எதுவுமே தெரியாது. காலம் காலமா மாமியார்னா மாட்டு பொண்ணை கொடுமைப்படுத்துவான்னு சொல்லி வச்சதால நான் தப்பா நடந்துகிட்டேன். இனிமே நான் அந்த தப்ப பண்ண மாட்டேன். இப்படியும் ஒரு மாமியார் மருமக வாழலாங்கிறதுக்கு உதாரணமா நாம இருப்போமா? வாங்கம்மா, இன்னைக்கு சமையல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே ரெடி பண்ணுவோம்.
அத நான் பாத்துக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடுப்போ.
பரவாயில்ல,
நான் சொன்னா கேட்க மாட்டியா?
நம்ம ஒத்துமைய சமையல்ல இருந்து ஆரம்பிப்போமா? ம்,
அப்போ ஃப்ரிட்ஜ்ல இருந்து காய்கறி எல்லாம் எடுத்து கட் பண்ணு போ.
இதோ
எங்க இவ?
நான் காய்கறி கட் பண்ணிட்டு இருக்கேன்.
ரொம்ப ஃபாஸ்ட் தான். ம்.
ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லை பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
வா ருக்கு. உங்க ரெண்டு பேருக்கு இடைஞ்சலா நான் இருக்க விரும்பல. நான் பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க.
ஏய் சீதா, என்ன தனியா விட்டுட்டு?
இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம். அடைந்தால் மகாதேவன், இல்லையேல் மரணதேவன்ற ரேஞ்சுக்கு வசனம் எல்லாம் பேசிட்டு இப்ப வெக்கப்படுற மாதிரி நடிக்கிறியா? நான் வரேன்ப்பா.
உட்கார் ருக்கு.
ம், பரவாயில்ல.
சாரி, நீ உன் உயிரை விடுற அளவுக்கு என் மேலே பாசம் வச்சிருக்கேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உனக்கு மட்டும் இல்லை, சின்ன வயசில் நமக்குள்ளே நடந்த பொம்மை கல்யாணம் என் மனசுலையும் ஆழமாக பதிஞ்சிருது. சின்ன வயசில் உன் மேலே வந்த காதல் என் மனசில் இன்னும் அப்படியே இருக்கு. என்ன, நம்ம ரெண்டு பேர் குடும்பத்துக்குள்ளே வந்த பிரச்சனையில் எங்கே நம்ம காதல் நிறைவேறாமல் போயிடுமோன்னு பயந்து தான் என் மனசை நான் கல்லாக்கின்ட்டேன். உன்கிட்ட கோவப்பட்டு பேசினது, எரிஞ்சு விழுந்தது எல்லாமே உன் மேலே இருக்கிற அன்பால தான். எங்கள் அம்மாவுக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியத்தால தான் நீ என்னை சுற்றி சுற்றி வரும்போதெல்லாம் உன்னை வெறுக்கிற மாதிரி நடித்தேன். ஆனால் எப்போ நீ சாக துணிஞ்சிட்டியோ அப்போவே அந்த சத்தியத்தை மீறிடுறதா முடிவு பண்ணிட்டேன். இந்த ஜென்மத்தில் நீ தான் எனக்கு பொண்டாட்டி.
ஆனால் அதுக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். ஏன்னா ராதிகாவோட காதலும் நிறைவேறணும் இல்லையா? நாம் அவசரப்பட்டா அவள் வாழ்க்கை வீணாக போயிடும்.
நீங்க என்ன மறக்கல. காதலிக்கிறீங்கன்னு தெரிஞ்ச பிறகு ஒரு வருஷம் என்ன, பத்து வருஷம் ஆனாலும் உங்களுக்காக நான் பொறுமையோடு காத்துட்டு இருப்பேன்.
Thanks Rukku. அப்புறம் இன்னொரு விஷயத்துக்காகவும் நீ என்னை மன்னிக்கணும். அம்மாவோட கம்பல்ஷனால தான் நான் ராதிகா மேலே பாசம் வச்சேன், அவளை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சேன். நீ அதை மனசில் வச்சுக்கக்கூடாது.
உங்களை பத்தி எனக்கு நன்னா தெரியும். நீங்க ராதிகாவை கல்யாணமே பண்ணியிருந்தா கூட நான் உங்களை தப்பா நினைச்சிருக்க மாட்டேன். ஏன்னா அதுல உங்களுக்கு உடன்பாடு இருந்திருக்காதுன்னு எனக்கு தெரியும்.
நீ என்னை இவ்வளோ நன்னா புரிஞ்சு வச்சிருக்க. உன்னை போய் மிஸ் பண்ண பார்த்தேனே. இனிமே இந்த உலகமே எதிர்த்தாலும் நீ தான் எனக்கு பொண்டாட்டி. அதான் பொண்டாட்டின்னு சொல்லிட்டேனே, அப்புறம் ஏன் விலகி நிற்கிற? அட, இந்த வெக்கம் எங்கே புதுசாக வந்தது? சின்ன வயசில் என்னை மிரட்டி தாலி கட்ட சொன்னவளாச்சே நீ.
சீ போங்க.
<laughs>
ஆ, இந்த வீடு தான்ப்பா. நிறுத்து.
காஃபி பரவாயில்லையா? உங்க அம்மா போடுற காஃபி பிரமாதமா இருக்கும்னு ருக்கு சொல்லுவா. வா ருக்கு.
காஃபில சுகர் கம்மியா போட்டிருக்கியா? அப்பதான் அவருக்கு பிடிக்கும்.
பாருங்க கண்ணன், அவளுக்கு என்ன பிடிக்குங்கிறத விட உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத அவ அதிகமா தெரிஞ்சு வச்சிருக்கா.
சீதா, ஒரு நிமிஷம் வா. சீதா, ஆ, ஏதாவது கோயிலுக்கு போகணுன்னு இருந்தா போயிட்டு வா.
காலையில தாண்டி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
மறுபடியும் கோயிலுக்கு போனா பெருமாள் ஒன்னும் கோச்சுக்க மாட்டார்.
என்னடி சொல்ற?
அவர் என்கிட்ட தனியா பேசணும்னு வந்திருக்காரு. எங்களுக்குள்ள பேசிக்கிறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கும். நீங்க இருந்தா எப்படி?
ம், வேணும்டி எனக்கு. ஒட்டகம் கூடாரத்துக்குள்ள தலையை விட்ட கதையா இருக்கு.
Please D.
சரி சரி, நான் ஒன்னும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, நான் கோயிலுக்கே போறேன்.
உக்கார் ருக்கு.
பரவாயில்ல.
சாரி ருக்கு, நீ உன் உயிரை விடுற அளவுக்கு என் மேலே பாசம் வச்சிருக்கேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயோ, நான் சொன்னா நீங்க நம்பவே மாட்டேன். உங்களை பாக்குறதுக்காக ஆத்துல இருந்து ஆட்டோல கிளம்பி வந்துட்டு இருந்தேன்னா அப்போ ஒரு கனவு. அந்த கனவுல நீங்க உங்க மனசை திறந்து என்னைக்குமே நீ தான் எனக்கு பொண்டாட்டின்னு சொன்னேன். அப்போ இதே மாதிரி தான் பேச ஆரம்பிச்சேன். ஆனா அப்போ ஆ, வேற கலர்ல ஷர்ட் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வேற கலர்ல போட்டுட்டு இருக்கேன். ரெண்டுத்துலயுமே நீங்க அழகாதான் இருக்கேன்.
ருக்கு, நீ நடந்துக்கிற விதம் முட்டாள்தனம். எங்கள் அம்மா பேச்சை மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன். நடக்காததை நினச்சி வீணா மனசையும் உடம்பையும் புண்ணாக்கிக்காத. இப்போ நான் இங்கே வந்தது ராதிகாவை பற்றி பேச. ராதிகா அமர்னு ஒருத்தர் காதலிக்கிறது என்னை தவிர வேற யாருக்கும் தெரியாது. இப்போ உனக்கும் தெரிஞ்சு போச்சு. தயவுசெய்து இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லிடாத. ராதிகா காதல் ஜெயிக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் யார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிடாத. காதலிக்கிறவாளை நோகடிக்கிறதும் காதலை பிரிக்கிறதும் மகா பாவம்.
உண்மைதாங்க. ராதிகாவோட காதலை பத்தி இவ்ளோ பேசுறேலே, என்னோட காதலை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தேலா? அவளோட காதல் மிஞ்சு போனா ஒரு நாலு வருஷம் இருக்குமா? என்னோட காதல் இருபது வருஷத்தோடது. முதல்ல எனக்கு ஒரு முடிவை சொல்லுங்க.
ருக்கு, எனக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான். பத்து மாதம் அவள் வயிற்றுல இருந்து அவளுக்கு நிறைய வலியும் வேதனையும் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் அது எல்லாத்தையும் தாங்கிண்டு என்னை பெத்து வளர்த்து ஆளாக்கியிருக்கா. அதுக்கு நன்றி கடனா இனிமே எங்கள் அம்மாவுக்கு எந்த வலியும் வேதனையும் கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு லட்சியத்தோட இருக்கேன். ருக்கு, உன் குடும்பத்து மனுஷா கிட்ட பேசினாலே ஆகாத எங்கள் அம்மாவுக்கு நிச்சயமா நீ மாட்டு பண்ணா வர முடியாது. இதை செஞ்சு புரிஞ்சுக்கோ. உன்கிட்ட நான் மறுபடியும் கேட்குற விஷயம் ஒன்றே ஒன்று தான். என் மேலே உள்ள கோபத்தில் ராதிகா வாழ்க்கையை கெடுத்துறாத ப்ளீஸ்.
ஒரு நிமிஷம். ராதிகாவே இந்த முத்து மாலைய என்கிட்ட கொடுத்துட்டா.
ராதிகா விவரம் தெரியாதவ, எல்லாத்துலேயும் அவசரப்படுறவ. அவ பேச்ச நம்புறியா? ராதிகா விஷயத்துலையும் சரி உன் விஷயத்துலையும் சரி நான் சொல்றதுதான் நடக்கும். யார் குறுக்கிட்டாலும் அதை தடுக்க முடியாது. வா போலாம்.
ருக்கு, இப்போ நம்ம பேசின விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. முக்கியமாக எங்கள் அம்மாவுக்கும் ராதிகாவோட அம்மாவுக்கும் தெரியவே கூடாது. தெரிஞ்சா என்னை ரொம்ப தப்பாக நினைப்பா.
கண்ணா.